வாழ்க வளத்துடன். நான் uma srinivasan. நாளைக்கு வந்து தமிழ் புத்தாண்டுங்க. எல்லாருக்கும் இன்றைக்கி அட்வான்ஸாக சொல்லிடுறேன், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நான் அதில் வந்து ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க என்கிட்ட, அந்த தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் ப்ளீஸ் இது பழப்பாயசம் வச்சு காமிக்க முடியுமா செட்டிநாடு பக்கம். செட்டிநாடு பக்கம் மட்டும் இல்லைங்க, எல்லா பக்கமும் இது வைக்கிறது தான் அந்த பழப்பாயசன்றது. ஆனால் வந்து செட்டிநாடு பக்கம் வந்து சில விஷயம் சேர்க்கறது நம்ம வேண்டான்ட்டு நம்ம நான் வேறு மாதிரி சேர்க்குறேன். அது டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா கூடுதலாக தருது. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அரை லிட்டர் பால் தாங்க சின்னதுலேயே வச்சு காய்ச்சிட்டு இருக்கேன். இது வந்து ரொம்ப திக்காகணும்னு இல்லை, ஏன்னா திக்கு பால் தான். காஞ்சிருச்சு இந்த அரை லிட்டர் பால். நான் சின்னதில் வச்சுட்டு கொஞ்சம் வேறு வேலை பார்த்துட்டு இருந்தேன், அது காஞ்சிருச்சு. இப்போ இந்த பால் ரொம்ப ஈஸி தான். இருங்க, இப்போ பத்து பாதாம் பருப்பு, பத்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு இதில் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம் அடிக்கிறதுக்குங்க. பச்சை பால் தான் ஊற்றுறேன். இதை வந்து அடிச்சுக்கலாம் எவ்வளோ முடியுதோங்க. இன்னும் சின்ன மிக்சியாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். அந்த போட்டு நல்லா கொஞ்சம் ரொம்ப நைஸாக வேணால் கொஞ்சம் குறை குறைனே இதை அரைச்சிக்கலாம். இதை அடிச்சுட்டேன், இதை ஊற்றிடலாம். இதில் கொஞ்சம் தண்ணியும் கலக்கி ஊற்றிக்கலாங்க, ஏன்னா திக்காக தான் இருக்கும் இது ஃபுல்லாக. இதில் இப்போ கொஞ்சம் தண்ணி கலக்கி ஊற்றிக்கிறேன். இப்போ இது சின்னதுலேயே தான் அங்கே வச்சுருக்கேன். பாதாம் பால் இதெல்லாம் ஊற்றியாச்சு, சாரி பாதாம் முந்திரி ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் பால் ஊற்றி இதில் கஸ்டர்ட் பவுடர் கலந்து வச்சுருக்கேன். இதை இப்போ ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே திக்காயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு திக்னஸ் கொடுத்துரும் உங்களுக்கு. இது ரொம்ப வேண்டாம், கஸ்டர்ட் பவுடர் கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா போதும். நான் அது வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்துகிட்ருக்கேங்க. அதில் கஸ்டர்ட் பவுடர் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். கஸ்டர்ட் பவுடர் மட்டும் ஊற்றிட்டு விட்டிங்கன்னா கீழே அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சா அது வாசனை வந்துடும், நல்லாவே இருக்காது. அதனால் கிண்டிகிட்டே அரை லிட்டர் பால்ன்றதால உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இதை கிண்டி எடுத்துடலான்னு பாருங்கள். முதல்ல இதுக்கு திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக திக்காயிருச்சுங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும் அது. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா இன்னும் திக்காகும் உங்களுக்கு இந்த பழம். இதில் சர்க்கரை நான் வந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம் அதில். ஆனால் நான் அரை கப் தான் போட போகிறேன். ஏன்னா நான் கஸ்டர்ட் மில்க் வேறு ஊற்ற போகிறேன். சாரிங்க, நான் இது இப்போ அரை கப் தான் சர்க்கரை சர்க்கரை வந்து அரை கப்பு தான் போட்டிருக்கேன். மில்க் மேட் வந்து இப்போ ஊற்ற போகிறேன் நான். அதில் சின்னதாக வச்சுக்கிட்டே பண்ணுங்க கொஞ்சம். கிவிங்க, கிவி கொஞ்சம். இது வந்து ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். திராட்சை, மாம்பழம், மாதுளம்பழம், வாழைப்பழம். இதில் கட்டாயம் போட வேண்டியது ஆப்பிள். ஆப்பிள் இருக்குது, ஆனால் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் ஆப்பிள் சாப்பிட்றத விட்டுட்டோம் காசிக்கு போய். அதனால் வந்து அதை விட்டதால் வந்து நாங்கள் இதில் போடலை. ஏன்னா நாங்களும் சாப்பிட்ணுன்றதால ஆப்பிள் ஆனால் கட்டாயம் வேணுங்க. தோல் சீவிட்டும் போடலாம், தோல் சீவாமையும் போடலாம். ஆனால் தோல் சீவிட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை இதை மட்டும் இதை நல்லா இப்போ இதை நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு ஆக்கிட்டு, இதை எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு ஆக்கிட்டு அப்புறம் ஒன்றா கலக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு திக்னஸ் கொடுத்துருச்சு. இன்னும் திக்கு வேணும் உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ எல்லா பழமும் போட்டுடலாம். ஆப்பிள் கட்டாயம் போடணும், நான் போடலை, அதனால் ஆப்பிள் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இன்னொரு பொருள் குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. வாழைப்பழம், இப்போ மாம்பழமும் மாதுளம்பழமும், திராட்சை, அவ்வளோதான் இது. இதில் வந்து இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சீட்லெஸ் கருப்பு ஜ திராட்சை வந்து இந்த ஜூஸ் கடிக்கிற திராட்சை இல்லைங்க, பெருசு பெருசாக வரும் உங்களுக்கு கருப்பு திராட்சை, நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. அதையும் கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்து மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சர்வ் பண்ணும்போது எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க சாப்பிட. பாருங்கள் எவ்வளோ திக்காக ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும் அது. இப்போ எடுத்து பவுலில் சர்வ் பண்ணிடலாம். இது சாப்பிட்றதுக்கு இப்போ ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நான் கொஞ்சம் ஜில்னஸ் கம்மியாக தான் இருக்குது நான் பண்ணியிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பழப்பாயசம் எப்படின்னு பார்த்தோம். வீட்டில் என்ன பழம் இருக்கோ அதை மட்டும் போட்டு பண்ணுங்க போதும். ரெண்டு மூணு பழம், ரெண்டு பழம் இல்லை மூணு பழம் இருந்தால் கூட போதும். அதை மட்டும் போட்டு பண்ணிங்கனாவே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இஷ்டம்தாங்க. பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.